எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 133 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. வெரி கிளாட், மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. So இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, Thaipusam. ஸோ இன்னைக்கு முருகரை நினச்சி நாம் வழிபட்டோன்னா வாழ்வில் சிறந்து விளங்குவோம். இதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. முருகர் மட்டும்தாங்க கேட்ட உடனே வரனை கொடுத்துருவார். ஸோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கதமனுக்கு அரோகரா. ஸோ அந்த பேரை சொல்லும் போதே அப்படியே ஒரு எனர்ஜெட்டிக் வரும், எந்திசுவாசம். ஸோ அது புத்துணர்ச்சி கிடைக்கும். ஸோ ஒரு கியூரியாசிட்டி கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் நமக்கு. ஸோ கிளாட் இல்லையா? அதாவது காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியை நோக்க, பார்க்க பார்க்க பாவம் பிடிபட. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு எந்த வேலை நீங்கள் செஞ்சாலும் சரி, உடனடியாக உங்களுக்கு நடக்கணும். பார்வதி தேவிகிட்ட இருந்து எல்லா அருளையும் பெற்று, எல்லா அருளையும் வந்து பெற்றிருக்காரு தைப்பூச திருநாளப்ப. பெற்றது மட்டும் இல்லாமல் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, கொடிய அரக்கனை வந்து கொன்று விட்டு வென்றாரு. இது எதற்காகனா தீய சக்திகள் போய் நன்மை பயக்குன்றதுக்காக தான் இந்த Thaipusam திருநாள். ஸோ கண்டிப்பாக இந்த தைப்பூச திருநாள் அப்போ தமிழர்கள் எல்லாரும் அந்த வடலூர் கோயிலுக்கு போவாங்க. ஜோதி பார்க்குறது ஐதீகம். ஸோ பார்க்க முடிஞ்சவங்க டைரெக்டாக போவாங்க, இல்லைனா லைவ்ல டிவிலேருந்தே பார்த்துப்பாங்க. ஸோ நிறைய பேர் அப்படி தான். முருகரை வழிபட்டால் என்றைக்கும் வந்து கைவிட மாட்டாருங்க. கேட்ட உடனே கொடுப்பவர் முருகர். அது கல்வியாக இருந்தாலும் சரி, திருமாங்கல்ய பாக்கியமாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் வரமாக இருந்தாலும் சரி, கேட்ட உடனே வந்து கொடுக்கறது முருகரோட அருள். இதுக்கு என்ன பண்ணணும், நாம் சிறப்பு மிக்க முருகரை வழிபட வேண்டும். இந்த திருநாள் Thaipusam, இந்த திருநாள் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க பிரார்த்தனை ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிறைவேற மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.